Namakkal மாவட்டம் ராசிபுரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் சித்திரை தேர் திருவிழா கடந்த பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கிராம சாந்தியுடன் தொடங்கி சித்திரை ஒன்றில் கொடியேற்றத்துடன் தேர் திருவிழா தொடங்கியது. சித்திரை இரண்டு முதல் சித்திரை எட்டு வரை பல்வேறு கட்டளைதாரர்கள் சார்பில் மயில் வாகனம், பூத வாகனம், சிம்ம வாகனம், ரிஷப வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம் போன்றவற்றில் அலங்கரிக்கப்பட்டு சுவாமி திருவீதி உலா அழைத்து வரப்பட்டது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் விழாவிற்கு கைலாசநாதர் சுவாமி அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்துருளினார். பின்னர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து தேரோட்டம் தொடங்கி பெரிய கடை வீதி, சின்ன கடை வீதி உள்ளிட்டவை வழியாக சென்று இறுதியாக கடை வீதியில் சென்று முடிவடைந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை இழுத்து சென்றனர். மேலும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.